சித்தர்கள், சான்றோர், ஆன்றோர்களுக்கு விழா எடுத்து சிறப்பு சேர்க்கின்ற ஆன்மீக ஆட்சி இப்போது நடக்கிறது என இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். சென்னை திருவான்மியூர் பாம்பன் குமரகுருதாசர் சுவாமி கோவிலில் மயூர வாகன சேவன விழாவின் நூற்றாண்டு விழா நடக்கிறது. இந்த விழாவில் பங்கேற்ற அமைச்சர் சேகர்பாபு மறுபதிப்பு செய்யப்பட்ட பாம்பன் சுவாமிகளின் சரித்திரம் எனும் நூலை வெளியிட்டார். பின்னர் அவர் பேசுகையில், மயூர வாகன சேவன விழா 3 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நாள் முழுதும் அன்னதானம் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கமலமுனி சித்தர், சுந்தரானந்தர் சித்தர், பாம்பாட்டி சித்தர் போன்ற சித்தர்களுக்கு விழா எடுத்தோம். சேக்கிழார் விழா 3 நாட்கள் நடத்தினோம். வள்ளலாருக்கு முப்பெரும் விழா, திருநாவுக்கரசர், ஸ்ரீமத் நாதமுனிகள், ஆளவந்தார், ஆச்சாரியார் போன்றவர்களுக்கு விழா எடுக்கப்பட்டது. சித்தர்கள், சான்றோர், ஆன்றோர்களுக்கு விழா எடுத்து சிறப்பு சேர்க்கின்ற ஆன்மீக ஆட்சி இது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தமிழக பக்தர்கள் அதிக நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்களின் விரைவான தரிசனத்திற்காக கேரள அரசுக்கு தமிழக அரசு கடிதம் எழுதியுள்ளது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அமைச்சர் மற்றும் தலைவரிடம் நான் பேசியுள்ளேன் என அமைச்சர் சேகர்பாபு பேசினார். தடை செய்யப்பட்ட பபர் கல்சா பயங்கரவாத அமைப்பு மற்றும் பிரபல தாதா லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சேர்ந்தவர்களுக்கு சொந்தமான 32 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். பபர் கல்சா எனப்படும் பஞ்சாப் பிரிவினைவாத அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு மற்றும் பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் தாதாவான லாரன்ஸ் பிஷ்னோய் கூட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக NIA பல வழக்குகளை பதிவு செய்துள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டி இந்தியாவில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டது, ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டது தொடர்பாக இந்த வழக்குகள் தொடரப்பட்டன. இதில் 3 முக்கிய வழக்குகள் தொடர்பாக NIA அதிகாரிகள் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் யூனியன் பிரதேசங்களான டெல்லி மற்றும் சண்டிகர் ஆகிய இடங்களில் உள்ள 32 இடங்களில் சோதனை நடந்தது. இந்த சோதனையின் போது 2 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் 4.60 லட்சம் ரூபாய் ரொக்கம், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபடும் ரவுடி கும்பல்களுக்கு எதிரான தொடர் நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இந்த சோதனைகள் நடந்ததாக NIA தெரிவித்துள்ளது.
அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி 11 நாள் விரதத்தை கடைபிடிக்க தொடங்கியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22 அன்று நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி குழந்தை ராமர் திருமேனியை பிரதிஷ்டை செய்ய உள்ளார். கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 11 நாட்கள் சிறப்பு விரதத்தை கடைபிடிக்க துவங்கியுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர், ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு இன்னும் 11 நாட்களே உள்ளன. இந்த மங்களகரமான நிகழ்ச்சிக்கு நானும் சாட்சியாக இருப்பதை எனது அதிர்ஷ்டமாக கருதுகிறேன். ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியின் போது அனைத்து இந்தியர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் கருவியாக என்னை கடவுள் தேர்ந்தெடுத்துள்ளார். இதனை மனதில் வைத்து இந்த 11 நாட்களுக்கு சிறப்பு விரதத்தை மேற்கொள்ள உள்ளேன். இந்த தருணத்தில் எனது உணர்வுகளை வார்த்தைகளால் விவரிப்பது மிகவும் கடினமாக உள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். எனக்கு உடல்நலம் சரியில்லை என சிலர் கூறும்போது சிரிப்புதான் வந்தது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறினார். அயலக தமிழர் மாநாட்டில் கணியன் பூங்குன்றன் பெயரில் 13 பேருக்கு தங்கப் பதக்கங்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். அதன் பின்னர் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், எனக்கு உடல்நலம் சரியில்லை என சிலர் கூறும்போது எனக்கு சிரிப்புதான் வந்தது. எனக்கு எப்போதும் மக்களை பற்றி தான் நினைப்பு. என்னை பற்றி நான் நினைத்ததே இல்லை. தமிழர்களும் தமிழ்நாடும் மகிழ்ச்சியாக இருப்பதே எனக்கு போதும். தமிழர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கும்போது எனக்கு என்ன குறை இருந்துவிடப் போகிறது? மக்களின் முகத்தில் பார்க்கும் மகிழ்ச்சிதான் எனக்கு உற்சாக மருந்து. நான் எப்போதும் மக்களுடன் இருப்பவன். என் சக்தியை மீறி உழைக்கிறேன். தேர்தல் அறிக்கையில் கூறியபடி அயலக தமிழர் நலத்துறையை திமுக அரசு உருவாக்கியது. தமிழ்நாட்டை வளப்படுத்த நடந்தது முதலீட்டாளர் மாநாடு. உலகமே வளம் பெற நடப்பது அயலக தமிழர் மாநாடு. வெளிநாடுகளில் உள்ள தமிழர்கள் இங்கு முதலீடு செய்ய ஏதுவான சூழல் உருவாக்கப்பட்டு வருகிறது. நாம் அனைவரும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் அன்னையின் குழந்தைகள். எங்கு வாழ்ந்தாலும் தாய் தமிழ்நாட்டை மறக்காதீர்கள். அடிக்கடி உங்கள் குழந்தைகளோடு தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். தமிழோடு இணைந்திருங்கள். நீங்கள் எங்கு வாழ்ந்தாலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு துணையாக இருங்கள் என்று பேசினார். புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை உடனடியாக அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் 2023 ஜனவரி முதல் புதிய குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு ஓராண்டாகியும் இன்னும் வழங்கப்படவில்லை. குடும்ப அட்டை மிக மிக அவசியமானது. அதுதான் அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கான அடிப்படை ஆவணம். அத்தகைய அத்தியாவசிய ஆவணத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதில் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தேவையற்ற தாமதம் செய்கிறது. புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்குவதில் அரசுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆதார் அடிப்படையாக வைத்துதான் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படுகின்றன.
இதனால் குடும்ப அட்டை கோருவோரின் விவரங்களை மிகவும் எளிதாக சரிபார்க்க முடியும். அவர்களுக்கு வேறு ஏதேனும் இடங்களில் குடும்ப அட்டைகள் இருந்தால் கூட கண்டுபிடிக்க முடியும். இந்த வசதிகளை பயன்படுத்தி 2021 மே முதல் 2023 பிப்ரவரி வரை 13.87 லட்சம் புதிய குடும்ப அட்டைகளை தமிழக அரசு வழங்கியுள்ளது. அவ்வாறு இருக்கும்போது 2023 ஜனவரி முதல் விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய குடும்ப அட்டைகளை வழங்குவதில் எந்த சிக்கலும் இல்லை. 2023 ஜனவரி முதல் மாநிலம் முழுவதும் விண்ணப்பித்த பெரும்பாலானோருக்கு குடும்ப அட்டை எண் வழங்கப்பட்டது. அரசு நினைத்தால் ஒரு வாரத்தில் புதிய குடும்ப அட்டைகளை அச்சிட்டு வழங்கிவிடலாம். அதை செய்யாமல் தேவையில்லாத காலதாமதம் செய்வது ஏன் என்று தெரியவில்லை. மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், 100 நாள் வேலைக்கான பணி அட்டை ஆகியவற்றை பெறுவதற்கும் வங்கி கணக்கு தொடங்குவதற்கும் குடும்ப அட்டை கட்டாயம். புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்படுவதில் செய்யப்படும் தாமதம் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் அரசின் நலத்திட்ட உதவிகளையும் உரிமைகளையும் பெற முடியாமல் தவிக்கின்றனர். அவர்களின் தவிப்பை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப தலைவிகளுக்கான மாத உரிமை தொகைக்கு அதிக எண்ணிக்கையிலானவர்கள் விண்ணப்பம் செய்வதை தவிர்க்கவே புதிய குடும்ப அட்டைகள் விநியோகத்தை தமிழக அரசு தாமதிப்பதாக கூறப்படுகிறது. அதுதான் உண்மை என்றால் தமிழக அரசின் அணுகுமுறை தவறானது. குடும்ப அட்டைகள் அனைவரின் உரிமை, அதை அரசு மறுக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றத்தில் சரணடைவதில் இருந்து பொன்முடிக்கு விலக்கு அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி, அவரின் மனைவி விசாலாட்சி ஆகிய இருவருக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து இருவரும் குற்றவாளிகள் என டிசம்பர் 19ஆம் தேதி தீர்ப்பளித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் இருவருக்கும் தண்டனை விவரங்களையும் பிறப்பித்தார். இந்த நிலையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி நீதிமன்றத்தில் சரணடைவதில் இருந்து விலக்கு அளித்துள்ளது. மேலும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் எனும் கருத்தில் தங்கள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சட்டப்பேரவை மற்றும் மக்களவை தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்தி முடிப்பது குறித்து ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவிற்கு மேற்கு வங்க முதல்வர் மமதா கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவிற்கு மேற்கு வங்க முதல்வர் மமதா கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் 1952 நடைபெற்ற நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கான முதல் பொது தேர்தல் நாடு முழுவதும் ஒரே நேரத்தில்தான் நடைபெற்றது.
அதைத் தொடர்ந்தும் சில காலங்களுக்கு ஒரே நேரத்தில்தான் தேர்தல் நடந்தது. ஆனால் அதன் பிறகு அந்த முறை சிதைந்து விட்டது. உங்களால் உருவாக்கப்பட்டுள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கருத்துடன் என்னால் உடன்பட முடியவில்லை. உங்கள் உருவாக்கம் மற்றும் முன்மொழிவுடன் நாங்கள் உடன்படவில்லை. ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறாதவாறு இருப்பதுதான் நமது அமைப்பின் அடிப்படை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நடைமுறையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ள அவர், ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறாமல் இருப்பதுதான் இந்திய அரசமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் ஒரு பகுதி என்று குறிப்பிட்டுள்ளார். ராயபுரம் RSRM அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பெண் உயிரிழந்த விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். வியாசர்பாடியை சேர்ந்த சௌந்தர்யா என்பவர் பிரசவத்துக்காக RSRM மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் அதீத இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் அந்த பெண்ணின் கர்ப்பப்பை அகற்றப்பட்டது. இந்நிலையில் அவர் வியாழக்கிழமை உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தவறான சிகிச்சை காரணமாக சௌந்தர்யா உயிரிழந்ததாக அவர்கள் குற்றம் சாட்டினர். தகவல் அறிந்த காவல்துறையினர் இந்த விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதனிடையே சௌந்தர்யாவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறுகையில், ராயபுரம் RSRM அரசு மருத்துவமனையில் அந்த பெண்ணுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அதன் விவரங்கள் எதுவும் உறவினர்களுக்கு புரியாததால் முற்றுகையில் ஈடுபட்டிருக்கலாம். சிலர் அரசு மருத்துவமனை மீது தவறு கண்டுபிடிக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து உரிய விசாரணை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதில் தவறு நடந்தது உறுதி செய்யப்பட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். பெண்கள் சுய உதவிக் குழுக்களுக்கான கடன்கள் வழங்குவதை எளிதாக்கும் வகையில் தீனதயாள் அந்தியோதயா யோஜனா தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் கூடுதல் செயலர் சரண்ஜித் சிங் மற்றும் மும்பையில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி கார்ப்பரேட் அலுவலகத்தின் தலைமை பொது மேலாளர் சாந்தனு பென்சே ஆகியோர் கிராமப்புற பெண் தொழில் முனைவோருக்கான நிதியை முறைப்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக சுய உதவிக்குழுவை சேர்ந்த பெண் தொழில் முனைவோருக்கு 5 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்குவதற்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள ஸ்வயம் சித்தா என்ற சிறப்பு நிதி திட்டத்தை பாரத ஸ்டேட் வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் வங்கிக் கடன் விண்ணப்பங்களுக்கான கொட்டேஷன் மற்றும் விரிவான திட்ட அறிக்கைகள் போன்ற ஆவணங்களின் தேவை நீக்கப்பட்டுள்ளது. இப்போது தனிநபர்கள் தங்கள் உள்ளூர் SBI வங்கி கிளைகளில் KYC விவரங்களுடன் நேரடி கடன் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். இதே நிகழ்ச்சியின் போது சுய உதவி குழுக்களில் உள்ள பெண் தொழில் முனைவோருக்கு முறையான நிதி பெறுவது குறித்த ஒரு பயிற்சி தொகுப்பு வெளியிடப்பட்டது.
நாட்டின் மிக தூய்மையான நகரங்களை தேர்ந்தெடுத்து ஸ்வச் சர்வேக்ஷன் விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி மற்றும் பலர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற அமைப்புகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கினார். இந்த ஆண்டு 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூர் தொடர்ந்து 7வது முறையாக இந்தியாவின் தூய்மையான நகரமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தூய்மையான நகரங்களின் பட்டியலில் இந்தூரை தவிர்த்து குஜராத்தில் உள்ள சூரத் நகரமும் முதலிடம் பிடித்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நவி மும்பை 3வது இடத்தை பிடித்துள்ளது. ஸ்வச் சர்வேக்ஷன் விருதுகள் 2023 சிறப்பாக செயல்படும் மாநிலங்களின் பிரிவில் மகாராஷ்டிரா மாநிலம் முதல் இடத்தையும் மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் அடுத்தடுத்த இடங்களையும் பிடித்துள்ளன. 1 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் பிரிவில் மகாராஷ்டிராவின் சாஸ்வத் முதலிடத்திலும் சத்தீஸ்கரின் படான் மற்றும் மகாராஷ்டிராவின் லோனாவாலா அடுத்தடுத்த இடங்களையும் பிடித்துள்ளன. 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் பட்டியலில் சிறந்த தூய்மையான கங்கை நகரமாக வாரணாசி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்த இடம் பிரயாக்ராஜ் நகரத்துக்கு கிடைத்துள்ளது. தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதல் 100 இடங்களில் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நகரம் கூட தேர்வு செய்யப்படவில்லை. 112வது இடத்தில் திருச்சியும் 199வது இடத்தில் சென்னையும் உள்ளது.